மராட்டிய மாநிலம் சோலாப்பூரைச் சேர்ந்த 37 வயதானவன் பஞ்சாக்ஷரி சாமி 2003ஆம் ஆண்டின் போது மைனராக இருந்தபோதே சிறு சிறு திருட்டு வேலைகளில் இருந்து வந்துள்ளான். கார் கண்ணாடியை உடைத்து 100 ரூபாயை திருடுவதில் இருந்து காரையே லவட்டி கொண்டு போவது வரை வளர்ச்சி கண்டுள்ளது இவனின் திருட்டு. மகாராஷ்டிரா, குஜராத், தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் சேர்த்து மொத்தம் 180க்கும் மேற்பட்ட வழக்குகள் பஞ்சாக்ஷரி சாமி மீது நிலுவையில் உள்ளன. சிறு வயது முதலே பணத்தின் வாசத்தில் ராஜபோதை கண்டு வந்த இவன் கோடிக்கணக்கில் பணத்தை திருடி அதை செலவழித்து வந்துள்ளான். ஏற்கனவே திருமண வாழ்க்கையில் இணைந்த பஞ்சாக்ஷரி சோலாப்பூரில் 400 சதுரடி வீட்டில்தான் தாய், மனைவி, மக்களுடன் வாழ்ந்து வருகிறானாம். சொந்த வீட்டின் மீதான கடனை அடைக்கவே இல்லை என்றாலும் பிற பெண்களுக்காகவும் நடிகைகளுடன் சல்லாபத்துடன் இருப்பதென்றால் பணத்தை தண்ணீராக செலவழித்துள்ளான். கடந்த 2016ஆம் ஆண்டு கொல்கத்தாவைச் சேர்ந்த இளம் பெண்ணுடன் காதல் ஏற்பட்டு அவருக்காக 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சொகுசு பங்களாவையே கட்டி கொடுத்துள்ளான். அது மட்டுமல்ல, காதலியின் பிறந்த நாளுக்கு 22 லட்சம் ரூபாய்க்கு பரிசு வாங்கி கொடுத்தும் தாராள மனதை காட்டியிருக்கிறான். மேலும் மும்பையைச் சேர்ந்த பிரபல நடிகையுடன் அவ்வப்போது லாட்ஜில் ஒதுங்குவதற்கும் லட்சக்கணக்கில் செலவழித்துள்ளான். 2016ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு சபர்மதி சிறையில் அடைக்கப்பட்ட பஞ்சாக்ஷரி 2022ஆம் ஆண்டு வெளியே வந்து மீண்டும் திருட்டில் இறங்கியுள்ளான். இந்நிலையில் பெங்களூருவில் ஒரு வீட்டில் திருடிவிட்டு வெளியே வந்தவன் உடைகளை மாற்றிவிட்டு தப்பித்து ஓடுவது கண்காணிப்பு கேமராவில் பதிவானது. இதனையடுத்து பஞ்சாக்ஷரியை கைது செய்த பெங்களூரு போலீசார் அவனிடம் இருந்து 181 கிராம் தங்க கட்டிகள், 333 கிராம் வெள்ளி பொருட்கள், தங்கத்தை உருக்குவதற்கு பயன்படுத்தப்படும் கம்பி, ஒரு துப்பாக்கி போன்றவற்றை பறிமுதல் செய்தனர்.